வணக்கம் மக்களே, kongu mangai சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம சேனலில் egg biryani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முட்டை பிரியாணி குக்கரில் குக்கர் நம்ம வச்சுக்கலாம். குக்கரில் வந்து ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பிரியாணிக்கு தேவைப்படுற பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், லவங்கம் அண்டு பச்சை மிளகா ரெண்டு எல்லாமே இதில் நம்ம போட்டுடுறோம். அது வெடித்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது அதையும் நம்ம போட்டுக்கிறோம். அந்த பெரிய வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணுறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி மூணு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணது. இதுக்கு தேவைப்படுற இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன், தயிர் ஒரு அரை டம்ளர். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இதை நம்ம குக் பண்ணலாம். பிரியாணி பொடி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். காரம் தேவைப்படுறவங்க இன்னொரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வணங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கேரட் குட்டியை கட் பண்ணினது அண்ட் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு குட்டியை கட் பண்ணினது, இது ரெண்டையும் இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். இது நல்லா குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர சமயத்தில் நம்ம ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கோம், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். ஜீரக சம்பாவோ அல்லது பாஸ்மதி ரைஸோ நம்ம பண்ணலாம். நம்ம சாதாரண சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ இதை ஒரு மூடி போட்டு இதுக்கு உப்பு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு, உப்பு வந்து தண்ணியை விட ஒரு ஒரு இன்ச்சு எச்சா நமக்கு வந்து கரிக்கிற மாதிரி இருக்கணும் உப்பு, அப்படின்னா கரெக்டாக போட்டிருக்கோன்னு அர்த்தம். ஒரு பிளேட் ஒன்று போட்டு கொதிக்க வச்சிட்டதுக்கப்புறம் நம்ம அதை கொதித்து கொஞ்சம் நேரம் ஆகினதுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு முட்டையை நம்ம வந்து ஓரங்களில் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஓரமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ கரண்டியெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. இப்போ குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி மேக்ஸிமம் ரெண்டு விசில் தான். பிரியாணிக்கு எப்போவுமே மூணு விசிலெல்லாம் வைக்கக்கூடாது. ஆஃப் அன் ஹவர் அரிசி ஊறிச்சுனாவே ரெண்டு விசில் தான். பாஸ்மதி ரைஸ் போட்டும் பண்ணலாம், ஜீரக சம்பாவும் பண்ணலாம். ஜீரக சம்பாவுக்கு சேம் மெத்தடு, ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. ஜீரக சம்பா பாஸ்மதியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுமானது. ஸோ இப்போ விசில் ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம முட்டையை வேக வச்சு உள்ளே போட்டு நம்ம செய்கிறது ஒரு மாதிரி முட்டை பிரியாணி. ஸோ இந்த egg biryani வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்துட்டு இந்த முட்டை குழம்பெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ்னால் எனக்கு வந்து சொல்லுங்கள். Thank you, thank you so much மக்களே. Thank you.